வந்தே மாதரம். என்ன மோடிக்கிட்ட என்ன பவர் இருக்குன்னு தெரியல எனக்கு. என்ன பவருங்க இருக்குது உங்ககிட்ட? இத்தாலி சோனியா குடியிருக்கிற வீட்டுக்கு, அரசு வீட்டுக்கு வாடகை வாங்க துப்பு இல்லை. இத்தாலிக்காரிக்கிட்ட வாடகை வாங்கணுமா வேண்டாமா? வாங்கணுமா வேண்டாமாங்க? ஆ, ஒரு கருப்பு பணத்தை கொண்டு வர துப்பு இல்லை, வராக்கடனை வர வைக்க துப்பு இல்லை, வருமான வரி பாக்கியம் வாங்க துப்பு இல்லை. ஜிஎஸ்டி போட்டு ஏழைங்களை போட்டு பாடாப்படுத்திட்டீங்க. தக்காளி வாங்கினாலும் ஜிஎஸ்டி, வெங்காயம் வாங்கினாலும் ஜிஎஸ்டின்ட்டு. அது எல்லாத்த விட சட்டத்தை திருத்துறாங்களா? சட்டத்தை சமஸ்கிருதத்தை கொண்டு திணிக்கிறானுங்க. இந்த நாடு உடஞ்சி சிதற போகுது, அவ்வளோதான். அதுக்கு தான் ஏற்கனவே 65இல் இந்தி போராட்டம், இந்தி போராட்டம், இந்தியை திணிக்கிறான்னு சொல்லி தான் கலாட்டா பண்ணி தமிழ்நாட்டு ஒரு வழி ஆகிட்டாங்க இன்றைக்கி. இது வந்து இப்போ சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்து நியாயம் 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 என்ன நியாயத்தை? இருக்கிற சட்டத்தில் அதை ஒழுங்காக அதில் திருத்தி அதில் பவர் கொண்டு வந்து அதில் வச்சு நடத்துறதை தான் பார்க்கணும். போல் நீங்கள் மாறுங்க, நீங்கள் துணிச்சலாக மாறுங்க. மார்கரெட் ஆல்வா விசாரின்னு சொன்னால் அவங்க அமித்ஷா கிட்ட கேஸை க்ளோஸ் பண்ணிட்டார். 98லேருந்து 2022 வரைக்கும் பணத்து பட்ட சரியை விசாரித்த சிபிஐ மூடிடுச்சு கதையை. 2020இல் அதே சிபிஐ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொல்லுது, எம்டிஎம்ஏ ஹைகோர்ட்டில், இப்போ ஜெயிலில் இருக்கவங்கெல்லாம் அம்புகள் தான், வில்லு வெளியே இருக்குது அப்படின்ட்டு. அந்த வில்லு யாருன்னு தெரிய வேண்டாமா நாட்டுக்கு? வருங்கால சந்ததி காரி துப்புவாங்க, காரி துப்புவான். அதனால் போகிறதுக்கு முன்னாடி 2 தடவை ட்ரெய்லர் பிரதமராக இருந்துட்டீங்க, 10 வருஷம் ட்ரெய்லர் பிரைம் மினிஸ்டர். இப்போ வாது துணிச்சலாக யார் அந்த வில்லு அப்படிங்கிற அடையாளம் காட்டுங்க. சோனியா வீட்டுக்கு வாடகை காட்டலன்னா தூக்கி வெளியே போடுங்க, தூட்டுக்கு வெளியே போடுங்க. பவர் பவர்னு கேவலப்படுத்தாதுங்க பவர் எல்லாம். ஜெய்ஹிந்த்.